அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கய்யா. எல்லாத்துக்கும் ஆத்மா வணக்கம். நமது குரு ஆத்மஞானி திரு தேனி சுவாமிகள் அவங்க நாம் வாழும் காலத்திலேயே நம்மோடு இறைநிலையிலேயே வாழ்ந்தும் வழிகாட்டியும் உள்ளாங்க, வழிகாட்டியும் இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த வாழ்வியலே மனித தத்துவத்தின் பயணமே ஆன்ம முன்னேற்றம் அடைவதுதான். ஆத்ம நிலையிலேயே நிலை பெற உலகில எத்தனையோ மகான்கள் தோன்றியும் வாழ்ந்தும் வழிகாட்டியும் சென்றிருந்தாலும் நமது குரு தேனிசாமிகளை போல மிக மிக எளிமையாக உபதேசித்தும் மிக மிக பக்கமா ஆத்ம நிலையை அடைய வழிகாட்டியவர்கள் யாரும் வேற யாரும் இல்லை. சர்வ சாதாரணமாக பாமரனும் உணர்ந்து கொள்ளும் வகையில சாமிகள் வாழ்ந்து வழிகாட்டிய வழியிலேயே இந்த எளிய ஆத்ம ஞானத்தை உலகிற்கு கொண்டு செல்லும் மகத்தான பணியில இணைந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு ஆத்மா வணக்கம். சரிங்க, இப்ப ஒரு நிமிட நேரம் நம்ம இந்த இறைநிலையில ஒரு மௌனம், சும்மா இருக்கிற மௌனத்தை நம்ம எடுத்துக்குவோம், சைலண்ட் பண்ணுவோம் ஒரு நிமிஷம் நேரம்.
சரிங்க, இப்போது நம்ம சத்சங்க உரைகளை தொடங்கலாம். நம்ம இது இணைஞ்சிருக்கிற யாருக்காவது ஐயா என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
ஐயா, நான் செல்வகுமார், சென்னையில இருந்து. கேக்குதுங்களா?
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, ஆத்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. அதாவது சும்மா இருத்தல் அப்படிங்கிறதுல இருந்து சத்சங்கம் ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
அதுக்கு சும்மா இருத்தல்னா என்ன, அப்படி அப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொன்னீங்கன்னா கொஞ்சம் இதா இருக்கும்.
இல்ல, அதுதாங்க நமக்கு தொடர்ந்து சப்ஜெக்டே அதான்.
ம்.
சரிங்க.
ஆமா ஆமா, அதான். அதான் சும்மா இருக்க முடியல யாராலையும், அது என்னாலையும் தான்.
ம். முடியல.
அது என்ன, அது என்ன?
அதான் சும்மா இருக்கிறதுனா என்னன்னு தெரியல, அவ்வளவு.
ம்.
நம்ம அதுக்கு தெரியும், அந்த நுட்பம் தெரிஞ்சுக்க முடியல, அவ்வளவுதான்.
ஆ
தெரியலங்கிறதுனால அது இருக்க முடியலங்கிற மாதிரி ஆகுது.
ஆ நிச்சயமா நிச்சயமா.
சரி ஐயா, சரவணன் ஐயா, ஐயா மியூட் எடுத்து விட்டுருங்க, மியூட் சவுண்ட் வரல.
சார் சொல்லுங்க சார்.
ஐயா, ஐயா கேள்வி கேட்டாங்க ஐயா, அவரு கொஞ்சம் நீங்க சுருக்கமா பதில் கொடுங்க. சும்மா இருக்கிறதுனா என்னன்னு கேக்குறாங்க. சும்மா இருக்க முடியல, சும்மா இருக்கிறதுனா எப்படி இருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க.
சரி சரி. செல்வகுமார் ஐயா வணக்கம். அதாவது நீங்க சும்மா இருக்க முடியல.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சரிங்க. சும்மா இருக்க முடியல, சும்மா இருக்கிறதுன்னா சும்மா இருன்னா என்ன அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. கரெக்டுங்களா ஐயா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
நாம இது ஒரு கான்வர்சேஷன் மாதிரியே வச்சுக்கலாம் ஐயா. நீங்க வந்து மியூட் எடுத்துருங்க, அப்பதான் நமக்கு டிஸ்கஷனுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா?
சரி, ஓகே ஓகே.
சரிங்க. அதாவது இப்ப சும்மா இருத்தல் அப்படின்னா எது சும்மா இருக்கணும் அப்படிங்கிறது இப்ப கேள்வி.
சரி ஐயா.
அதாவது இப்ப நம்ம கிட்ட முதல்ல நம்ம கிட்ட என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் எது சும்மா இருக்கிறதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா?
ம், ம்.
இப்போ நமக்கு வந்து இப்ப நம்ம கிட்ட நம்ம என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உடம்பு இருக்குது, மனசு இருக்குது.
ஆமா.
இது ரெண்டு தான் ஏன் நமக்கு பளிச்சுன்னு தெரியுதுன்னு ரெண்டு தானே தெரியும். இது ரெண்டை தவிர வேற எதுவும் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி பொதுவா.
ம். ஓகே ஐயா.
இப்போ வந்து உடம்பு வந்து ஒரு நிரந்தரமான வஸ்து இல்லைன்றதை நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரு நேரத்துக்கு மேல இறந்து போயிடுறவங்க நம்ம பல பேரை பார்த்துட்டோம். நம்ம ஃபேமிலியில வாழ்றவங்க சிலருமே இந்த மாதிரி ஆகுறதுனால உடல் நிரந்தரம் இல்லைங்கிறத நம்மளால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியுது.
ம்.
ஓகேங்களா?
ஆமா, ஆமா.
மனமும் நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோமா அப்படிங்கிறத இப்ப கேள்வி. மனம் நிரந்தரம் இல்லைங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா மனம் தோன்றுவதற்கு ஆதாரமான அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம்.
ஆ.
இதுதான் இங்க இருக்கிற விஷயம். அப்ப மனம் நாம இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், அதான் இப்ப கொஸ்டின். அப்ப மனம் நாம இல்லை அப்படின்னா அது எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஓகேங்க.
நம்ம நாக்கு இருக்கு இல்லைங்களா? நம்ம நாக்கு என்ன டேஸ்ட்ல இருக்குது அப்படின்னு கேட்டா நீங்க என்ன டேஸ்ட்னு சொல்லுவீங்க?
ஆ. அது நாக்குல என்ன பொருள் வைக்கிறோமோ, அந்த பொருளோட டேஸ்ட்ட சொல்லுவோம்.
இல்ல எந்த பொருளும் வைக்கல, வெறும் நாக்கு இருக்கு, அதுக்கு என்ன டேஸ்ட் சொல்லுங்க.
கசப்பு. ம். எந்த டேஸ்ட்டுமே இல்ல.
ஆமா, எந்த டேஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா எல்லா டேஸ்டையும் அதுதான் ரிசீவ் பண்ற ஆதாரத்தன்மையில இருக்குதுன்னு சொல்லலாங்களா?
ஆ, ஆமாங்கய்யா. ஆமா. சொல்லலாம்.
அதாவது அந்த நாக்குல வந்து எந்த டேஸ்ட் ஆனா அதுல வந்து இனிப்பு வச்சீங்கன்னா நாக்கே இனிப்பா மாறுது, கசப்பு வச்சீங்கன்னா கசப்பாகுது.
எ ஆ, ஆ.
என்ன டேஸ்ட் வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன அது மாறுது. கரெக்டுங்களா?
ஆமா, ஆமா. நிச்சயமா.
நிச்சயமா மாறுது. ரைட்டு.
ஆ, ஆமா, ஆமா.
இப்ப இந்த இனிப்பு மாறுச்சுல நாக்கு,
ம்.
இந்த மாறின இனிப்பு அப்படியே நிக்குதா இல்ல கொஞ்ச நேரத்துல அப்படியே அப்படியே குறைஞ்சு போய் இனிப்பு இல்லாத அதனுடைய ஒரிஜினல் நாக்கோட ஒரிஜினல் தன்மைக்கு போயிடுதா?
ஆ, ஒரிஜினல் தன்மைக்கு போயிருது. வைக்கும்போது இனிக்குது.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாக்கு வந்து வெறும் எம்டியா இருக்குதுன்னு சொல்லலாம், எதுவுமே இல்லாம இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம். ஆ.
ஓகேங்களா?
ம், ம்,
ஒரு அரிநிலையில இருக்குது. அதாவது எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிக்கிற ஒரு என்ன சொல்றதுன்னா அறிதல்னு தன்மைன்னு சொல்றோம்ல. இப்ப வெறும் நாக்குக்கு எந்த டேஸ்டும் இல்லை, ஆனா வந்து அதுல எல்லாத்தையும் அறிகிற தன்மை அதுக்கு இருக்குது.
ம்,
அதாவது இருக்கிறது தெரியாம இருக்குது. ஓகேங்களா?
ம், ம். ஆமாங்கய்யா.
அதுல வந்து ஒரு ஸ்வீட் வச்ச உடனே நாக்கே ஸ்வீட்டா சேஞ்ச் ஆயிடுது.
ம்,
அந்த ஸ்வீட்டு தான் அப்படியே நிரந்தரமா இருக்கான்னு பார்த்தா அந்த ஸ்வீட்டும் நிரந்தரம் இல்லை.
ம்.
அந்த ஸ்வீட் தன்மை இருக்கிற அந்த ஒரு ஏற்பட்ட ஸ்வீட்டோட தன்மை வந்து அப்படியே படிப்படியா குறைஞ்சி மறுபடியும் நாக்கு வந்து அந்த எப்படி பழைய அரிநிலை தன்மையில் இருந்துச்சோ அந்த தன்மைக்கு நாக்கு நேச்சுரலா போயிடுது.
ஆமா, ஆமா.
ரைட்டுங்களா? இப்ப நம்ம வந்து மனசுல வந்து நமக்கு எண்ணங்கள் உணர்வுகள் சதா வந்து போயிட்டே இருக்கா இல்லையா?
ஆமாங்கய்யா.
காத்தால கண் விழிச்சது வந்து ராத்திரி வந்து போயிட்டே இருக்குது.
ஆமா.
இப்ப அதெல்லாம் நிரந்தரமா? எதுவுமே பர்மனன்ட்னு ஒண்ணு கிடையாது.
அதுதானே எப்பவுமே ஆ, வந்து போகுது. தூக்கத்துல இல்ல.
எல்லாமே வந்து வந்து போய், அதாவது வந்து வந்து போயிட்டே இருக்குதுன்னு அர்த்தம்.
இருக்குது.
சரிதாங்களா?
ஆமா, ஆமா.
வந்து வந்து போயிட்டே இருக்கிறது வந்து கண்டிப்பா ஆதார நிலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கூட அந்த ஒரிஜினல் டேஸ்ட், இந்த எல்லா டேஸ்டும் அறியறதுக்கு ஆதார நிலையா அது இருக்கவே இருக்க வாய்ப்பு இல்லை தானே?
ம், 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 ம். வந்து போறதுனால அப்படி சொல்றீங்க. வந்து வந்து போயிட்டே இருக்குது.
இல்ல வந்து தானே போகுது. இல்ல நீங்க சும்மா லாஜிக்காக யோசனை பண்ணுங்க. நாக்குல இனிப்பு வச்சீங்கன்னா இனிப்பாகுது, அப்புறம் அந்த இனிப்பு கொஞ்ச நேரத்துல ஃபேட் அவுட் ஆகி ஒரிஜினலான நாக்கோட அந்த அரியநிலை தன்மைக்கு போயிடுது.
ஆ. ம். ம்.
கரெக்டா?
ஆமா, ஆமா.
அப்படித்தானே நாம நடக்குது.
ஆமா.
நாம வந்து இந்த இந்த டேஸ்ட்ல ஏதோ ஒண்ணு ஃபீல் பண்றோம்ல,
ம்.
இனிப்பை ஃபீல் பண்ணும்போது இந்த இனிப்பு நல்லா இருக்கு, இந்த காரம் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுதான் நம்மளா இல்ல எல்லா டேஸ்டையும் அறிகிற ஆதார நிலையில இருக்கிற அந்த மெய்ப்பொருள் அம்சம் நாமளா?
ம். ஆமா.
நாம எது நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா ஐயா?
ம். கொஞ்சம் கேப்சர் ஆகுது. மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என் நாக்கு பிளைனா இருந்தது, ஒரு கல்கண்டு எடுத்து வாயில வச்சேன், நாக்கு இனிப்பா மாறிடுது.
ஆமா. இனிச்சது. ஆமா.
ஓகேங்களா? அந்த இனிப்பு அப்படியே நீடிக்கல, கொஞ்ச நேரத்துல அந்த இனிப்பு தன்மை மொல்ல மொல்ல குறைஞ்சி எனக்கு பழையபடி நாக்குல எந்த டேஸ்டும் இல்லாத அதனுடைய நாக்கோட ஒரிஜினல் தன்மைக்கு போயிடுச்சு.
ஆ. ஆமா. மறைஞ்சு போயிடுது. ஆமா.
புரிஞ்சுதுங்களா?
போயிருது, போயிருது. ஆமா. அந்த ஒரிஜினல் தன்மை தான். அதுதான் நிஜம். அதுதான் நிஜம்.
அந்த ஒரிஜினல் தன்மை தான் நானா, அல்லது இந்த ஸ்வீட்னால ஏற்பட்ட இந்த ஸ்வீட் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறது நானா?
ஆ. அந்த ஒரிஜினல் தன்மை தான் நானா இருக்க முடியும். அந்த எந்த சுவையும் இல்லாம ஆதாரமா இருக்குது.
முடியல. ஒரிஜினல் தன்மை நான் இல்ல, அந்த ஒரிஜினல் தன்மை தான் நான்.
அ, அ. எல்லா சுவைக்கும் ஆ.
ஆனா நாம வந்து அப்படி நினைக்கிறோமா, இல்ல ஸ்வீட் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறத தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஜென்ரலா?
ஆமா, ஆமா. ஆமா. அந்த இனிக்கிறதுனால ஒரு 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 சுவை அனுபவிக்கிறோம்.
இல்ல, அதாவது இனிப்பை உணர்கிறவன் தான் நானுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆ. சரிங்க. ஆமா, ஆமா.
ஆனா உண்மையில அது வந்து நானா அப்படின்னு கேக்குறேன்.
ஆ. அது நானு இல்ல. அது நான் இல்ல.
அப்ப வந்து நாக்கோட அரித்தன்மை தான் நான். ஓகேங்களா?
ம், ம். ஆமா. ஆ.
அதாவது எல்லா டேஸ்டையும் அறியக்கூடிய ஆதார நிலை தான் நான். சரிதாங்களா?
ம். ஆ.
அப்போ இந்த மனசுலதான் அத்தனை விதமான எண்ணங்களும் உணர்வுகளும் தோன்றி தோன்றி மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த மனசே நம்ம இல்லை அப்படின்ட்டா அப்ப நாம யாரு?
ம்.
மெய்ப்பொருளின் ஒரு அம்சம். கரெக்டு தானே?
ம். மெய்ப்பொருளின் ஒரு அம்சம்னாய்யா?
இல்ல ஐயா, நமக்கு தெரியுறதே உடல் மனசு ரெண்டு தானே நமக்கு தெரியுது, அதை தாண்டி வேற எதுவும் தெரியல தானே.
சரி. ஆமா.
இப்ப வந்து உடல் நாம இல்லைங்கிறது நமக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
மனசு நாமளா?
நிரந்தரம் இல்லாதனால. ம்.
ஆமா, இப்ப மனசுல வந்து நிரந்தரமான்னு கேக்குறேன்.
நிரந்தரம் இல்லாம.
மனசுங்கிறது தான் வந்து, மனசுங்கிறது தான் நாக்கில் ஏற்படுற ஸ்வீட்டு, அதன் தன்மாற்றமா இது நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன், நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அது நாமளான்னு கேக்குறேன்.
ம். ம், ம், ம். இல்ல, இல்ல.
அது நாம இல்லை. அப்ப நாம யாரு?
இல்ல, இல்ல.
இது நாம இல்லைன்னா அப்ப மனசும் நாம இல்லை,
ம், ம். ஆமா.
அப்ப உடம்பும் நாம இல்ல, உடலுக்கு ஆதாரமான மனசும் நாம இல்ல, ரெண்டு நாம இல்லைன்னா நாம யாரு?
ம்.
நாம தான் மெய்ப்பொருளின் ஒரு அம்சம். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, மனதிற்கு நாம கொடுக்கிற முக்கியத்துவத்தை வந்து கம்ப்ளீட்டா நீங்க புறக்கணிக்கும் போது நீங்க இருக்கிறது ஆதார நிலையில தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
மனசுனாலதான் உலகமே தோன்றுது.
ம்.
மனசுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னா இங்க ஒண்ணுமே இல்லையே. நீங்க யோசிச்சு பாருங்க.
உலகம் இல்லாம போகுமா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஐயா உங்களுக்கு நீங்க மனசுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னா உங்க அனுபவத்துல உலகமே இல்லை தானே.
உலகத்துக்கு முக்கியத்துவம் குடுக்க மாட்டோமா? அதாவது உலகம் இருக்கு. உலகத்துக்கு முக்கியத்துவம் இல்ல. அப்படியா?
இல்ல அதாங்க, நீங்க வந்து மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனாலதான் உலகம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுது, ஓகேங்களா?
அ. கொடுக்கவில்லை என்றால். அ. ம். ம், ம்.
இப்ப மனசுக்கே நீங்க முக்கியத்துவம் இல்லைன்னா உங்களுக்கு உலக அனுபவமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
ம். ம், ம். Okay, okay.
அப்ப நீங்க எதை இருக்கிறீங்கன்னா ஆதார நிலையில இருக்கிறீங்க.
ம்.
இதுதான் வந்து சும்மா இருத்தல். எதுவுமே அதாவதுன்னா உடலோ மனம் சார்ந்து நாம செய்யறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்கிறது இருக்கிறதுக்கு பேர் தான் சும்மா இருத்தல்.
இருத்தல்.
அப்ப நம்ம எதுல இருப்போம்னா அந்த மெய்ப்பொருள்லயே அந்த ஆதார நிலையிலேயே இருப்போம்.
ஆ.
இதுதான் சும்மா இருத்தல்.
ஆஹா.
புரிஞ்சுக்க முடியுதுங்களா உங்களால?
ஆ, ஆ, ஆ. ஓகே, ஓகே, ஓகே. புரிஞ்சுக்க முடியுது. ஆ.
நல்லதுங்க, சந்தோஷம்.
ஆ, ஓகே. நன்றிங்க, நன்றிங்க. நன்றி.
முருகேசன் சார், நீங்க உங்களுடைய லாங்குவேஜ்ல சொல்லுங்க ஒரு முறை.